திருவெம்பாவை பாடல் எண் 6. மானே நீ நென்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றலும் நானாமே போன திசை பகராய் இன்னம் புலர்ந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்து எம்மை தலையளித்து ஆட்கொண்டருளும் வான்வார் கழல்பாடி வந்தோர்க்கு உன் வாய் திறவாய் ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தம்கோனை பாடேலோர் எம்பாவாய். பெண்ணே, நீ நேற்று நாளைக்கு வந்து உம்மை எழுப்புவேன் என்று சொன்ன சொல்லுக்கும் வெட்கப்படாமல் நீ போன திக்கை சொல்வாய். இன்னும் பொழுது விடியவில்லையா? வானுலகத்தவரும் நிலவுலகத்தவரும் பிற உலகத்தவரும் அறிதற்கு அருமையானவன் தானாகவே வலிய வந்து எம்மை காத்து அடிமை கொண்டு அருளுகின்ற மேலாகிய நெடிய கழல் அணைந்த திருவடியை பாடி வந்தவர்களாகிய எங்களுக்கு நீ உன் வாய் திறவாது இருக்கின்றாய், உடலும் உருகப் பெறாது இருக்கின்றாய். இவ்வொழுக்கும் உனக்குத்தான் பொருந்தும். எமக்கும் பிறர்க்கும் தலைவனாய் இருப்பவனை எழுந்து வந்து பாடுவாயாக என்று மாணிக்கவாசகர் 6வது பாடலில் பாடுகிறார்.